அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதம் இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி ஆஃபராக பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமா இந்த இரண்டு வாரங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும், சிம்ம ராசியில் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஆடி ஆஃபராக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பது மிக பெரிய ஆதரவாக இருக்குதுங்க உங்களுக்கு. வெற்றி ஸ்தானத்தில் உள்ள ராகு பஞ்சமஸ்தானத்தில் குருவின் செவ்வாயும் இணைந்து யோகத்தை உருவாக்குகிறாங்க. இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அவர்களுடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுவதால் எந்த தொல்லைகளும் உடனடியாக விலகுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ தரிசனம் முதலியவை உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த ஆதரவின் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. புதிய வீடு வாங்குவது, வீடு வீட்டிற்கான பொருட்கள் வா வாங்குவது என்பதுல நீங்க கவனம் செலுத்த இருப்பீங்க. அந்த முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள்ல உங்களுடைய வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். புதன் வக்ரகதியால் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குது. குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை இந்த வாரங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம் ஆகிய ஸ்தானங்களில் வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ஏழரை சனி காலத்தில் கடைசி பகுதியாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த கடைசி பகுதியில் சனி பகவான் ஓரளவு நன்மை செய்வார் என்பதே மகரிஷிகளுடைய வாக்கா அமைஞ்சிருக்குதுங்க. அதனால இனி வரும் காலகட்டம் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குது. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு சென்ற ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வந்த அலைச்சல்கள், தேவையில்லாத குழப்பங்கள், எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த தடங்கள் தாமதங்கள் நீங்கி எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ஏழரை சனியினால் பட்ட பாட்டிற்கு வரும் இரண்டரை வருட காலத்தில் ஓரளவு நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதற்கேற்ப சுகஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதும் நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். அதிக அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் இருந்தாலும் அவற்றின் மூலம் வருமானத்தை உயர்த்திருக்காருங்க சனி பகவான். கொடுப்பதில் ராகுவிற்கு சனி பகவான் இழைத்தவர் அல்லங்க. ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தி உங்களுக்கு ஏற்பட இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த திருமண முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மகர ராசியினருக்கும் கூட புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஆடி ஆஃபராக உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் ஏழரை சனியினுடைய முதல் ஐந்து வருட காலகட்டத்தை நீங்கள் பட்ட சிரமங்களுக்கு ஈடாக இப்போது பல நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறாருங்க. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. அதில் முக்கியமாக தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல வேலை இல்லாமல் துன் வேலை இல்லாமல் துன்பப்பட்டு வரும் மகர ராசியினருக்கும் நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வர்த்தக துறைகள் அனைத்தும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்குது. அவர் தற்போது ஜென்ம ராசியை விட்டு விலகியுள்ளதால் செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி தருள்வாருங்க. புதிய விற்பனையகங்களை திறப்பதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக துணை நிற்குங்க. லாபம் படிப்படியாக உயர்வதை அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. ஏற்றுமதி துறையினருக்கும் லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த இரண்டு வாரங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல நீங்கள் துணிந்து இறங்கலாங்க. அப்படி இறங்கும் போது எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்குதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய அடுத்த பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிகார கிரகமான புதன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நேர்முக தேர்வுகள்ல சரியான விடையளித்து வெற்றி கணையை எட்டி பிடித்து விடுவீங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல் பிரபல கல்லூரியில் இடம் கிடைக்குங்க. பலருக்கு கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்கும் புதனுடைய சஞ்சார நிலை ஆதரவாக இருக்குதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் சனி ராகு ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது என்பது சற்று கடினம் தாங்க. சூரியனும் சாதகமாக இல்லாததால நவீன விவசாய உபகரண கருவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கிறாருங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியும் மன நிறைவையும் அளிக்கும் விதமா அமையிருக்குதுங்க. அதே போல நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமையும் அந்யோன்யமும் நிலவுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி வக்ரமடைந்து இருப்பதால் அவ்வப்போது மன சஞ்சலங்கள் ஏற்படுங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் எதிலும் ஒரு தடை வந்துதாங்க சரியாகும். அதற்கு எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் அறிவுறுத்துது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. பிரகாரத்தை மனம் முருகி வலம் வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.